Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
சிறப்புரையாற்ற வருகை தரும் மாநில தலைவர் அவர்களே, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களே, செங்குட்டுவன் அவர்களே, ஊடகப் பிரிவு அவர்களே, அனிலம் குமாரண்ணன் அவர்களே, எம் நாகேந்திரன் அவர்களே, எல் சி ஊடகப் பிரிவு நண்பர் ஒரு உரமுடா இளைய பொருளை வாங்கி தான் ஆகணுங்கிறாங்க.
உழவர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அழைக்கிறோம்.
ஒரு உரமுடா இளைய பொருளை வாங்கி தான் ஆகணுங்கிறாங்க.
இந்த தமிழகத்தில் தோன்றிய மருத்துவர் ஐயா வாழும் திசையை வணங்கி
தமிழக அரசு உடனடியாக தீர்வு கண்டு அதற்கான இழப்பீடை வழங்கிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பு
உழவர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அழைக்கிறோம்.
திருவாரூர் மாவட்ட ஆலோசனை கூட்டத்தில் வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற
எனக்கு 12 பஞ்சாயத்து மொத்தம் 12 பஞ்சாயத்துக்கு எனக்கு ஒரு 7 பேர் நான் கேட்டிருக்கேன். 7 பேர் எடுத்து கொடுப்பாரு. கண்டிப்பாக விவசாயிகள் கூட்டி அனுப்புவாங்க.
என்கிற செங்குட்டுவன் அவர்களை ஓரிரு மணி பேச
இந்த மாவட்டத்திற்கு உழவர் பயன் இயக்கத்திற்கு
அதனால இதுலேருந்து நம்ம என்ன முடியுமோ நாங்கள் அதை வந்து எடுத்து வந்து
வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த
அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த
உழவர் பேரியக்க மாவட்ட தலைவர் வடக்கு மாவட்ட
இந்த ஆலோசனை ஏற்று அனைவரும் அதன் பிரகாரம் நடந்து கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவாரூர் நாகை மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வேணுபாஸ்கரன் அவர்களையும், மாவட்ட துணை தலைவர் பழனி அவர்களையும், திருவாரூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் RK Ayyappan அவர்களையும்
அலுவலருக்கும் காலை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, எங்களது ஒன்றிய சார்பாக ஒரு 5 வேனு எடுக்கிறேங்க. அது மாநாடு சிறப்பாக நாங்கள் இதே மாநில உழவர் இயக்க மாநில தலைவர் தலைமையில் நாங்கள் அங்கே வந்துருக்கிறோம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த உழவர் பேரியக்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக இங்கே தமிழ்நாடு முழுவதும் வளம் வந்து இந்த உழவர் பேரியக்கத்துடைய மிகப்பெரிய கட்டுமான பணிகளிலே தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிற, தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிற அருமை அண்ணன் நம்முடைய ஆலயபதி அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் உங்களுடைய சார்பாக, என்னுடைய சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் என்னுடைய வாழ்த்துதலையும் இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய உழைத்து ஒத்துழைப்பையும் தருவேன் என்று இந்த நல்ல நேரத்தில் சொல்லி, இப்ப பாருங்க, 2000 வருடத்திற்கு முன்னால் என்னுடைய வள்ளுவர் பெருந்தகை சொன்னார்.
ஒரு வண்டிக்கு 25 நபர்களை அழைத்துக் கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்நிகழ்ச்சியை சிறப்பாக நடப்பதற்கு வழிவகுத்த உழவர் பேரியக்கத்த கட்சி பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் யோசித்துவிட்டு இந்த மாநாடு திருவண்ணாமலையிலே நடந்தால் நன்று, ஏனென்றால் இந்த மாநிலத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கிற காரணத்தால் இங்கே நடத்தினால் சிறப்பாக இருக்கும் என்று ஐயா அவர்கள் சொன்னதன் அடிப்படையிலே இன்றைக்கு அந்த மாநாடு வருகிற 21ஆம் தேதி திருவண்ணாமலையிலே நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நம்ம உலகத்திலேயே இந்தியா ஒரு விவசாய நாடு. உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருந்தாலும் இந்தியா ஒரு விவசாய நாடு. நம்முடைய இந்தியாவிலே தென் இந்தியாவான கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, காஞ்சி எடை குறையுது. இது யாருக்கு நட்டம்? விவசாயிக்கு நட்டம். அதே போல அப்ப வெயில் அடிச்சா காயுது, காஞ்சா எடை குறையுது. அது யாருக்கு நட்டம்? நமக்கு நட்டம். அப்ப மழை பெஞ்சதுன்னா விவசாயி. அப்ப அந்த பருத்தியை விளைய வச்சு நாம கொடுக்குறோம். அதை டிபிசி, அதை மார்க்கெட்டிங் கமிட்டிங்கிற விலைக்கு எடுத்துட்டு அதுக்கு குறைச்ச ரூபாய்க்கு எடுக்கிறான். எடுத்துக்கிட்டு அதை நூலாக்கி நெய்து சட்டையாக்கி ஜவுளிகள்ல கொடுக்குறோம். நியாயம்? கரும்பு உற்பத்தி பண்றோம், அதை ஆலையில எடுக்கிறான், விலை நிர்ணயம் செய்கிறார்கள். ஆக இந்த இடுக்கில யாருக்கு? இந்த விவசாயிகளுக்கு. இன்னைக்கு விவசாயியை பொறுத்த வரைக்கும் கேட்பாரற்றவர்களாக, அனாதைகளாக.
நமது குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார் என்பதையும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவரும் உழவர்களுடைய போராளி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மற்றும் தியாகச்செம்மல் அவர்களும் வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருள்மொழி அவர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற அனைத்து நிலை உறுப்பினர்களும் பங்கேற்று இந்த மகாநாட்டை சிறப்பிக்க உள்ளார்கள். அதில் நாம் பங்கேற்று உழவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவது சம்பந்தமாக ஐயா அவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூற உள்ளார்கள். அதில் நாம் பங்கேற்று அந்த நிகழ்வுகளை நாம் சிறப்பிக்க வேண்டும். இங்கு மாவட்ட செயலாளர்.
தமிழகத்திலே வேளாண்மை அழிந்து கொண்டிருக்கிறது. அதை சீர்தூக்கி செப்பனிட எந்த அரசும் செயல்படவில்லை என்று குற்றஞ்சாட்டுகிறேன். இன்றைக்கு தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்திலே நிறைய விளைநிலங்கள் பாதிக்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட அந்த பயிர்களுக்கு அரசு அதிகாரிகள் நேரில் மேற்பார்வையிட்டு எந்தெந்த பயிருக்கு எவ்வளவு ரூபாய் நஷ்டஈடு என்பதை அறிவித்து அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையை அரசு வழங்க வேண்டும். அதே போல் காப்பீட்டுத் தொகையை அரசே ஏற்றி பாரபட்சம் இல்லாமல் நடத்த வேண்டும். உரம் யூரியா வாங்க சென்றால் அதற்கு குருணை வாங்கினால்தான் தருவேன் என்று உர வியாபாரிகள் சொல்லுகிறார்கள், கட்டுப்பாடு விதிக்கிறார்கள். அந்த நிலையை மாற்றி விவசாயிகள் என்ன இடுபொருள் உரங்கள் கேட்கின்றார்களோ அதை வியாபாரிகள் நிர்பந்திக்காமல் தாராளமாக தர வேண்டும். அடுத்து இப்போ நிறைய மழை பெய்து விவசாயிகள் கடும் பிரச்சனையில் இருக்கிற காரணத்தால் விவசாய கடனை அனைத்தையும் ரத்து செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகள் போன்ற இன்னும் பல கோரிக்கைகளை எல்லாம் வைத்து வரும் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறுகிற அந்த மாநாட்டில் நாங்கள் கோரிக்கையாக வைக்க இருக்கிறோம். இது போன்ற வேளாண்மை பிரச்சனைகளை முன்வைத்து அந்த மாநாடு நடைபெறுகிறது. ஆகவே இந்த பொதுக்குழுவிலே எல்லா இடங்களிலும் சுவர் விளம்பரம் செய்வதென்றும் குறைந்தது ஒரு 2000 உழவர்களை இந்த மாவட்டத்திலிருந்து அந்த கூட்டத்திற்கு அழைத்து வருவதென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.